மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாயச்சதுரம்ன்றது பார்த்திங்கன்னா கணிதத்தின் மேலே ஒரு பயம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயத்தை போக்குவிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு புதிர் கணக்கு இது ஆக்சுவலாக. இப்போது இதை தீர்வு காண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இந்த மூன்று எண்கள் நூற்றி இருபத்தெட்டு கொடுக்குது. நமக்கே தெரியும் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய நாலு எண்கள் உங்களுக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும்னு தெரியுது. ஸோ இங்கே என்னது இது? நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தெட்டு இது இரண்டு. சரிங்களா? இது இரண்டு வந்துடுச்சு. இப்போ இங்கே என்ன வரும்? சென்டர் டூ பை டூ நூற்றி முப்பதை கொடுக்கணும். இந்த மூணு சேர்த்திங்கன்னா நூற்றி பத்து கொடுக்குது. சென்டர் டூ பை டூ நூற்றி முப்பதுனா இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பத்து இது இருபது. சரிங்களா? இப்போது இது என்ன வரும்? இந்த நாலு சேர்த்திங்கன்னா நூற்றி முப்பது கொடுக்கணும். ஸோ இருபது ப்ளஸ் நாற்பத்தாறு அறுபத்தி ஆறு, அறுபத்தாறு ப்ளஸ் பதினேழு அறுபத்தி ஆறு ப்ளஸ் ஏழு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு, எழுபத்தி மூணு ப்ளஸ் பத்து எண்பத்தி மூணு. இந்த மூணு சேர்த்திங்கன்னா எண்பத்தி மூணு, இந்த நாலு சேர்த்திங்கன்னா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தி மூணு இது நாற்பத்தி ஏழு, இது நாற்பத்தேழு. இப்போ இங்கே என்ன வரும்? சென்டர் டூ பை டூ நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இங்கே இருபது ப்ளஸ் நாற்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு, அறுபத்தேழு ப்ளஸ் ரெண்டு அறுபத்தொம்போது. இது மூணு செத்தா அறுபத்தொம்போது, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் அறுபத்தொம்போது இது அறுபத்தி ஒன்று. அல்லது இந்த மூணு சேர்த்திங்கன்னா நூற்றி பத்து அதுவும் வரும், கூட்டி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது ஒன்று. இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது கண்டுபிடிக்கலாம், அல்லது இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ அறுபத்தொன்று ப்ளஸ் இருபது எண்பத்தொன்று, எண்பத்தொன்று ப்ளஸ் ஒன்று எண்பத்தி ரெண்டு. இந்த மூணு செத்தா எண்பத்தி ரெண்டு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தி ரெண்டு இது நாற்பத்தி எட்டு, இது நாற்பத்தெட்டு. அப்போ இங்கே என்ன வரும்? இந்த மூணு செத்தா எண்பத்தி ஏழு வரணும். இருபது ப்ளஸ் நாற்பத்தெட்டு எவ்வளோ? அறுபத்தெட்டு. அப்போது எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு. ஸோ பத்தொம்போது, இந்த இடத்துல பத்தொம்போது வரும். சரிங்களா? இங்கே பத்தொம்போது வரும். இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு சேர்த்திங்கன்னா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம், இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே பார்த்துங்க, நாற்பத்தஞ்சு ப்ளஸ் நாற்பத்தெட்டு அப்போ எவ்வளோ வரும்? தொண்ணூறு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் பத்தொம்போது, தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் இருபது நூற்றி மூணு, நூற்றி பதிமூணு மைனஸ் ஒன்று நூற்றி பன்னெண்டு. இது மூணு சேர்த்தா நூற்றி பன்னெண்டு, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பன்னெண்டு இது பதினெட்டு. சரிங்களா? இது பதினெட்டு வந்துடுச்சு. அதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா நம்மளால்? முடியும்.
நாற்பத்தஞ்சு ப்ளஸ் இருபது அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சு ப்ளஸ் ரெண்டு அறுபத்தி ஏழு. இந்த மூன்று எண்களை கூட்டினா அறுபத்தி ஏழு வருது. நான்கு எண்கள் கூட்டினா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் அறுபத்தி ஏழு, இது அறுபத்தி மூணு. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த நாலு நம்பர் கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பது வரணும் உங்களுக்கு. ஸோ அறுபத்தி மூணு ப்ளஸ் நாற்பத்தி ஆறு எவ்வளோ? நூற்றி ஒன்பது. நூற்றி ஒன்பது ப்ளஸ் பதினெட்டு, நூற்றி ஒன்பது ப்ளஸ் எட்டு நூற்றி பதினேழு, நூற்றி பதினேழு ப்ளஸ் பத்து நூற்றி இருபத்தி ஏழு. இது மூணு சேர்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு வருது. இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தி ஏழு, இது மூணு. சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது அறுபத்தொன்று ப்ளஸ் ரெண்டு அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு ப்ளஸ் மூணு அறுபத்தி ஆறு. இந்த மூணு எண்களை கூட்டினா அறுபத்தாறு வருது. இந்த நாலு எண்களை கூட்டினா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் அறுபத்தி ஆறு, இது அறுபத்தி நாலு. இது அறுபத்தி நாலுனா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு சேர்த்திங்கன்னா அறுபத்தெட்டு, ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம் அறுபத்தி நாலுன்ட்டு. இன்னொன்று என்னது? அறுபத்தெட்டு மைனஸ் அறுபத்தி நாலு, இது நாலு. இதை கண்டுபிடிச்சிட்டோம். இது என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? முடியும். இந்த நாலு சேர்த்திங்கன்னா நூற்றி முப்பது அப்படி கண்டுபிடிக்கலாம். ஸோ அறுபத்தி மூணு ப்ளஸ் ஒன்று அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ப்ளஸ் நாலு அறுபத்தெட்டு. இந்த மூணு எண்களை கூட்டினா அறுபத்தெட்டு வருது. இந்த நாலு எண்களை கூட்டினா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் அறுபத்தெட்டு, இது அறுபத்தி இரண்டு. இப்போ நம்ம ஒரு மாயச்சதுரத்தை ஃபுல்லாக நம்ம முழுமையாக தீர்வு கண்டிருக்கோம். சரிங்களா? இப்போ ஏதாவது நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை எடுத்துக்கோங்க. நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தெட்டு எவ்வளோ? ஐம்பத்தெட்டு ப்ளஸ் மூணு அறுபத்தொன்று, அறுபத்தொன்று ப்ளஸ் நாற்பது நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் இரு இருபத்தொன்று நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ரெண்டு ப்ளஸ் எட்டு நூற்றி முப்பது. ஸோ இந்த நாலு கூட்டினா நூற்றி முப்பது வந்துடுச்சு. சரிங்களா? இப்போது இதை பார்ப்போம். அறுபது ப்ளஸ் இருபத்தொன்று எண்பத்தொன்று, எண்பத்தொன்று ப்ளஸ் ஏழு எண்பத்தெட்டு, எண்பத்தெட்டு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு நூற்றி முப்பது, இதுவும் நூற்றி முப்பது வந்துடுச்சு. சரிங்களா? இப்போது ஆறு ப்ளஸ் ஐம்பத்தி ஐம்பத்தெட்டு எவ்வளோ? அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ப்ளஸ் ஏழு உங்களுக்கு வந்துட்டு எழுபத்தி ஒன்று, எழுபத்தொன்று ப்ளஸ் ஐம்பத்தொம்போது நூற்றி முப்பது. சரிங்களா? இதை பார்த்துங்க. நாற்பத்தொன்று ப்ளஸ் இருபத்தொன்று அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் நாற்பத்தி நாலு, அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் நாலு அறுபத்தாறு, அறுபத்தாறு ப்ளஸ் நாற்பது நூற்றி ஆறு, நூற்றி ஆறு ப்ளஸ் இருபத்தி நாலு நூற்றி முப்பது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பல இதில் பேட்டர்ன்ஸ் இருக்குது. பல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் நம்பர்ஸ் இந்த மேஜிக் ஸ்கொயருங்கிறது. இந்த பத்திர கணிதம்வாங்க, அந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய க கணிதம்வாங்க. ஸோ இந்த மாயச்சதுரம் அண்ட் இந்த மாயச்சதுர புதிர் ஒருத்தர் சால்வ் பண்ணும்போது, தீர்வு காணும்போது கணிதத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பயம் விலகி அவங்களுக்கு கணிதத்து மேலே ஒரு பாசம், ஒரு காதல் ஏற்படும். சரிங்களா? இதே போல் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.